வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, இரட்டை குழந்தையினுடைய ஜாதகம் நாடி ஜோதிடத்தில் மிக துல்லியமான விளக்கம். அதாவது இயல்பாக ஒருவருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பேசுறது ஒரு முக்கிய விஷயமாக இருக்கும். அதுவே இரட்டை குழந்தையினுடைய ஜாதகத்தை, அதாவது ஒரே ஜாதகம், அந்த ஜாதகத்திலே இன்னொரு குழந்தைய முழுமையான விளக்கம், முழுமையான பலன்கள் எடுப்பது எப்படி, மற்ற பாரம்பரியத்தில் மற்ற ஜோதிட முறைகளில் பார்க்கறத விட நாடி ஜோதிடத்தில் மிக எளிமையாக பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த திரையில் தெரிகிற ஜாதக கட்டத்தை பாருங்கள். பிறக்கும்பொழுது சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கார். அதாவது குரு சூரியன் கன்னியில், புதன் சுக்கிரன் துலாமில், ராகு தனுசில் இருக்கார், சனி வக்ரமாகி மகரத்தில் இருக்கார், மீனத்தில் சந்திரன், மிதுனத்தில் கேது செவ்வாய். இப்படி இருக்கிற இந்த ஜாதகம் இரட்டை குழந்தையினுடைய ஜாதகத்தில் முதல் குழந்தையினுடைய டைம் கொடுத்தாங்க. அந்த டைமை வச்சு நம்ம இப்போ ஜாதகம் கணிச்சிருக்கோம். நாடி ஜோதிடத்தில் இரட்டை குழந்தைகள் என்றால், இப்போ ஜாதகர் என்றால் குரு, இரட்டை குழந்தைகள் என்றால் முதல் குழந்தை குருவாகவும் இரண்டாவது குழந்தையை செவ்வாயாகவும், செவ்வாய் தான் அந்த ஜாதகருடைய ஜீவன், செவ்வாய் தான் ஜாதகருடைய சகோதரன். இப்போ முதல் குழந்தை குரு, குருவுக்கு சகோதரன் யார்? செவ்வாய். அப்போ முதல் குழந்தையினுடைய பலன்கள் எடுக்கும் பொழுது குருவாக பாவித்து குரு அவர் அமர்ந்த வீட்டிலிருந்து 1 5 7 9 எப்படி இருக்குது, அவர் அடுத்து தொடப்போட கிரகம் எது, இதனுடைய தன்மையில் அந்த ஜாதகருக்கு பலன்கள். அதுவே அவருடைய சகோதரனாக இருந்தால் செவ்வாய். அதே ஒரு குழந்தை ஆண் குழந்தையாகவும் ஒரு குழந்தை பெண் குழந்தையாகவும் பிறந்துவிட்டால் அந்த ஜாதகத்தில் சகோதரி என்றால் புதனை பார்க்கப்பட வேண்டும். இப்படி பார்க்கப்படும் பொழுது மிக துல்லியமாக இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம கட்டத்தில் திரையில் தெரிகிற ஜாதக கட்டத்தில் இரண்டுமே ஆண் குழந்தை, முதல் குழந்தை குரு, இரண்டாவது குழந்தை செவ்வாயாக பாவித்து பலன்கள் அறியப்படும் போது மிக துல்லியமாக வரும்.
இந்த ஜாதகத்தில் குரு வந்து உத்தர நட்சத்திரத்தில் இருக்கு. அவர் போயிட்டு யாரை தொடறாரு? சூரியன் கூட சேர்க்கை பெற்றிருக்கிறார். இப்போ இந்த குரு சூரியன் ஐந்தாம் இடத்துல யார் இருக்காரு? சனி கிரகம் வக்கரம் பெற்றிருக்கார். குருவுக்கும் சூரியனுக்கும் நடுவில் சனி வக்கரமாகி வந்து அமர்ந்திருக்கிறார். ஒரு கிரகம் வக்கரம் பெற்று அந்த கிரகத்தோடு சேரும் கிரகத்தையும் பாதிக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஜாதகத்தில் நாடி ஜோதிடத்தினுடைய விதி மிக துல்லியமாக செயல்படும். அப்போ இந்த முதல் குழந்தை என்று சொல்லக்கூடிய குரு, சூரியன், சனி, குரு மூன்றும் சேர்க்கை பெறுதுன்னு அர்த்தம். ஏன்னா வந்து கன்னி வீட்டில் குரு சூரியன், மகர வீட்டில் சனி. அப்போ 1லிருந்து 5ஆம் வீடு கனெக்ஷன், அதனுடைய சப் வீடுன்னு சொல்லுவோம். அடுத்ததாக ரிஷப வீடு வந்து காலியாக இருக்குது, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அப்போ கன்னி மகரம் தொடர்பு பெறுது, சூரியன் குரு சனி மூன்று சேர்க்கை பெறுது. சூரியன் என்றால் தகப்பன், குரு என்றால் ஜாதகர். இந்த ஜாதகரும் சரியில்லை, ஜாதகருடைய தந்தையும் சரியில்லை அந்த குடும்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகம் பார்க்கப்படும் பொழுது அந்த ஜாதகரனுடைய வாசகரனுடைய கேள்வி பதிலாக இருந்தது. எப்படி என்றால், சூரியனுக்கும் குருவுக்கும் நடுவில் வக்ரம் பெற்ற சனி என்ற கிரகம் வந்து அமர்ந்திருக்கிறது. வக்ரம் பெற்ற கிரகத்தோடு சேரும் கிரகமும் அதனுடைய உறவுகளினுடைய காரத்துவமும் பாதிக்கப்படுகிறது. அப்போ ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் அதோட அந்த ஜாதகரோ அந்த ஜாதகர் சார்ந்த சேர்ந்த கிரகங்களுடைய உறவோ சுத்தமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தமா ஐயா அப்படின்னா அதுவும் கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட காலம். சனி வக்ரம் பெற்றால் முழுமையாக ஒரு ஜாதகர் 27 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் படாத பாடுபடுவார். அதுக்கப்புறம் மெல்ல அவருடைய வளர்ச்சி வந்து காணப்படும். எப்பொழுதும் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் வக்கரம் என்றால் இயல்பு நிலைக்கு மாறாக, ஒரு இயல்பாக வந்து ஒரு மனிதன் வாழ்வது எப்படி, வக்கரம் என்றால் இயல்பு நிலைக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா வக்கரம் என்றால் ராகு கேதுக்கள் எப்பொழுதும் ஆண்டி கிளாக் வயசில் போகிறதுனால அதை வந்து ஒரு சமயத்தில் வக்ரம் என்று சொல்லுவாங்க. அது யூஸ்வலாகவே அதனுடைய குணமே வந்து ஆண்டி கிளாக் வயசில் போகிறதுனால அது வக்ரம் இல்லை.
இப்போ குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி 5 பேரும் வந்து வக்ரம் பெறுவார்கள். சூரியனுடைய இடைப்பட்ட தூரத்தில் விலகி போகும்போது கண்டிப்பாக அவர்கள் வக்ரம் பெறுவார்கள். அப்படி வக்ரம் பெறக்கூடிய கிரகங்களோடு சேரக்கூடிய கிரகங்களும் பாதிக்கப்படும்ன்றது முதல் குரு, சூரியன், சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. அடுத்ததாக இரண்டாவது குழந்தை என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அவர் யார் கூட போய் சேர்ந்திருக்கிறார்னா கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து அவருடைய மிதுன வீட்டில் கேது செவ்வாய் சேர்ந்து அதனுடைய ஐந்தாவது வீடாக புதன் சுக்கிரன் துலாம் வீட்டில் இருக்குது. அப்போ செவ்வாய், கேது, புதன், சுக்கிரன் 4 கிரகங்களும் சேர்க்கை பெறுது. இதனுடைய தன்மையை பாருங்கள். சுக்கிரன் என்றால் மனைவி, புதன் என்றால் படிப்பு, செவ்வாய் என்றால் அந்த ஜாதகர். இவருடைய இப்போ 32 வயதாவது, இது வரைக்கும் அவர்களுக்கு திருமணம் ஆகலை. புதன் என்றால் படிப்பு, படிப்பும் சரியாக அமையலை. ஏன்? வக்கரம் பெற்ற கேதுவோடு இந்த கிரகங்கள் சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த காரத்துவம் வந்து பாதிக்கப்படுது. இந்த முதல் குழந்தை என்று சொல்லக்கூடிய குருவுக்கும் அந்த பாதிப்பு, இரண்டாவது குழந்தை என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த குழந்தைக்கும் பாதிப்பு. எவ்வளவு துல்லியமாக, அதி அற்புதமாக, மிக எளிமையாக இப்போ தசா பார்க்கல, புத்தி பார்க்கல, எதையுமே பார்க்கல. இன்னும் இவர்களுடைய தசா புத்தியை போய் பார்க்கப்படும் போது, மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை பெறும்பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் போகுதுன்றதை மிக துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். இது ஒருவருடைய ஜாதகத்தை எளிமையாக ஆய்வு பண்ணுறது நாடி ஜோதிடத்தில் மிக அதி அற்புதமாக அமையும். இரட்டை குழந்தைகளுடைய ஜாதகமும் எப்படி பார்க்கப்பட வேண்டும்ன்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக நான் கூறியிருக்கிறேன். இதுபோல் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வோடு அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம வந்து பகிர்ந்து கொள்ளலாம். நாடி ஜோதிடத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். மிக எளிமையாக இருக்கும். அவருக்கு ஓடுற திசை என்ன, இப்போ தற்சமயத்தில் என்ன பிரச்சனையில் இருக்காங்க, இல்லை எந்த சுகதுக்கத்தில் இருக்காங்க அப்படின்றத மிக எளிமையாக அந்த கிரகங்களுடைய சேர்க்கையும் அந்த தசாபுத்தியும் வைத்து மிக எளிமையான பலனை எளிமையான முறையில் எடுத்து சொல்லக்கூடிய அந்த நாடி ஜோதிடத்தினுடைய முக்கியத்துவத்தை இரட்டை குழந்தைகளுடைய ஜாதகத்தை ஒரே கட்டத்தை, ஒரே ஜாதகத்தினுடைய ராசி கட்டத்தை வைத்து அவர்களுடைய இருவருடைய பலனும் எளிமையாக எடுக்க முடியலான்றதை வந்து இந்த நாடி ஜோதிடத்தில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசியை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.